சாகாது எனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யுனால் வாகா முருகா மயில்வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. இந்த பாடலின் பொருள், முருகப்பெருமானே, வெற்றி வாகை மாலைகளை சூடிய அழகரே, மயில் வாகனரே, யோகேஸ்வரரே, சிவஞானமாகிய பிரம்ம ஞானத்தை தந்தருளும் உயரிய குருவே, யமராஜன் வந்து கலகம் செய்யும் உயிரை உடலிலிருந்து பிரிக்கும் நாளில் அவன் கைவசப்பட்டு நான் சாகாமல் இருக்க, பிறப்பு இறப்பு சக்கர சுழற்சியில் சிக்காமல் இருக்க, தங்களின் திருக்கமல பாதங்களிலே என்னை இங்கேயே காத்தருள்வீர், இப்பொழுதே காத்தருள்வீர். இந்த பாட்டுல என்ன சொல்றார் பார்த்தோம்னா, முருகப்பெருமானை கூப்பிடுறார். முருகன் வந்து தொட்டாலே, முருகனை நினைச்சாலே வெற்றி தாங்க. அது வந்து வெற்றி வாகை சூடியவர் முருகன். முருகன்னாலே வெற்றி, வெற்றினாலே முருகன், அவ்வளவுதான். முருகனை கும்பிடுறவங்களுக்கு தோல்வின்றது வாழ்க்கையில கிடையவே கிடையாது. வெற்றி மேல வெற்றி தான், இது சத்தியம். ரெண்டாவது மயில் வாகனர். மயிலும் வந்து ஓம்காரத்தோட பிரணவத்தோட பொருள். அது மயில்ன்றது பிரணவம், அவ்வளவுதான். அந்த மயிலோட தன்மை என்னன்னா அதுவும் வெற்றி தான். அந்த மயிலோட வெற்றி என்னன்னா ஆன்மீக வெற்றி, அதாவது யோகத்தில் வெற்றி. அதுதான் வந்து மயில் வாகனர். நீங்க சித்தர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து யோகத்திலேயே இருப்பாங்க. ஏன்னா வந்து முருகனை கும்பிட்டவனால அந்த யோகம் எப்படி பண்றதுன்ற அறிவு அவங்களுக்கு சீக்கிரமா வந்துடும். சிவ ஞானமாகிய பிரம்ம ஞானம் அப்படின்னா, சிவ ஞானம்ன்றது சிவன்றது ஒரு ஆற்றல். அது வந்து 12th டைமென்ஷன்லயோ இல்லை 15th டைமென்ஷன்லயோ இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆற்றல். அந்த ஆற்றல்னா என்ன, அதோட ஃப்ரீக்குவன்சி என்ன அப்படின்றத சொல்லக்கூடிய தன்மை முருகப்பெருமானுக்கு உண்டு. அப்படிப்பட்ட உயரிய குரு அவரு. அவர்கிட்ட நம்மளுடைய அருணகிரிநாதர் என்ன வேண்டார்னா, இப்ப யமதர்மன் வந்து உயிரை பிரிச்சு கூட்டிட்டு போறதுன்றது பெரிய பயம். யாருக்காவது வந்து எங்க உங்களுக்கு யம பயம் இல்லையா, சாகிறதுனா பயம் இல்லையான்னு கேட்டா எல்லாரும் பயப்படுறது என்னன்னா, ஒண்ணு பணத்துக்கு பயப்படுவாங்க, ஐயோ பணம் இல்லாம போச்சுன்னா என்ன பண்றதுன்றதுக்காக பயப்படுவாங்க. பண பயம் ஏன் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா உயிர் பயத்தினால். உயிரை கூட்டிட்டு போறதுன்றது ஒரு பெரிய விஷயம். அந்த உடலை வச்சு நிறைய ஆசை இருக்கும் அவங்களுக்கு, இதெல்லாம் பார்க்கணும்னு இருக்கும். அதெல்லாம் தாண்டி ஏன் நம்மளுக்கு உயிர் பயம் வருதுன்னா, இதெல்லாம் நம்ம அனுபவிக்காம போயிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு உயிர் பயம் நிறைய பேருக்கு இருக்கும். சரிங்களா? அந்த உயிர் பயம் இல்லாம நம்ம அதுக்கு மேல என்ன ஆகும்? அந்த உயிர் பயம் ஏன் வருதுன்னா, பிறந்து இறந்து பிறந்த இறக்குற தொட்டு தான் நம்மளுக்கு வந்து அந்த பயம் எல்லாம் வருது. சரிங்களா? இந்த பயம் எல்லாத்தையும் எனக்கு போக்கிடுப்பா, எனக்கு இனிமேல் பிறப்பு இறப்பே வேணாம். என்ன பண்ண, என்னை இப்பயே உன்னுடைய மலர்கமல பாதத்துல சேர்த்துக்கோ. எப்பனா அப்புறம் அப்படிலாம் கிடையாது, இப்பயே இன்னைக்கே I want it now அப்படின்றது, நவ்ன்ற வார்த்தையில வந்து சாமி சொல்றாரு, இப்பயே எனக்கு வேணும்ப்பா நவ் அப்படின்றத சொல்றாரு. இது நம்ம எல்லாருக்குமே வாய்க்கணும்னு அருணகிரிநாதர் இதை பாடுறாரு. மிக்க நன்றி.